ஈரோ விழுந்தாலே நிலத்துல எல்லாம் துளிர்க்குது, நேசம் பிறந்தாலே உடம்பெல்லாம் ஏனோ சிலிர்க்குது, ஆலோ விழுதாக ஆசைகள் ஊஞ்சல் ஆடுது, அலையும் அலை போல அழகெல்லாம் கோலம் போடுது, குயிலே குயிலினமே அந்த இசையா கூவுதம்மா, கிளியே கிளியினமே அது கதையா பேசுதம்மா, கதையா விடு கதையா ஆவதில்லையே அன்புதான்.
ஹாய்ங்க, welcome back to our channel Farmer Couple Lifestyle. So கொஞ்சம் லாங் வீடியோ போட லாங் டைம் ஆகிடுச்சு. ஸோ திருவிழா விலாக் வந்து நிறைய பேர் லாங் வீடியோ கேட்டிருந்தீங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எங்கள் ஊர் பார்த்தீங்க அப்படின்னா, இதை நான் ஃபஸ்ட்டு இந்த டவுட்டை வந்து நான் கிளியர் பண்ணிடுறேங்க. ஏன்னா நிறைய பேரோட தொடர்ந்து புதுசு புதுசாக சப்ஸ்கிரைபர் வரனால இந்த கொஷின் வந்து ரெகுலராக கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதாவது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் பழனி வட்டம், பழனி வந்து தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் உள்ளே வரணும். ஒரு வில்லேஜ் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் அமரபூண்டி. நான் மேரேஜ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா சேம் ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான். அம்மா வீடு வந்து ஊருக்குள்ளே இருக்குது, நாங்கள் வந்து தோட்டம், அவ்வளோதான் வந்து டிஸ்டன்ஸு. ரெண்டு சாமி இருக்குது. ரெண்டு சாமியுமே நோம்பி சாட்டுவாங்க. இந்த வருஷம் வந்து சாட்டலை, ஒரே ஒரு சாமிக்கு மட்டும் தான் நோம்பி சாட்டியிருந்தாங்க. கரிகாளியம்மனுக்கு மட்டும்தான் சாட்டியிருந்தாங்க. இந்த ரெண்டு சாமியுமே பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி சாமின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து சாமி சிலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அண்ணமார் சுவாமி கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் முன்னாடி ஒரு கோயில் இருக்குது, அங்கே தான் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கோயில் கட்டி வேறு பக்கம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் லாங்கில் தெக்க வந்து கொஞ்சம் லாங்கில் இருக்குது, ஊருக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே இருக்குது. அங்கேருந்து வரப்பவே பார்த்தீங்கன்னா சாமி எடுத்துகிட்டு வரணும், கொஞ்சம் லாங் தான். அங்கேருந்து வந்து சாமி எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு நாள் என்ன ஒரு ஃபங்க்ஷன் ஆனாலும் அங்கேருந்து சாமி எடுத்துகிட்டு வந்து கோயிலில் வந்து வைப்பாங்க. இந்த வருஷம் நோம்பி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் ரொம்ப சூப்பராக போச்சு. விவரம் தெரிஞ்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டிங் ஃபஸ்ட் நாள் கும்பந்தாளிக்கிறதுலேருந்து எண்டு வரைக்கும் ஒரு சில இதை வந்து மிஸ் பண்ணிடுவோம், பார்க்க முடியாமல் போயிடும். பட் இந்த தடவை அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே வந்து டைம் வந்து கிடச்சிது. பட் நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில டைமில் வந்து நான் எழுந்திரிச்சு நான் போய் தூங்க போகிறேன், என்னால் முடியல, கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு நான் பாதியோட கிளம்பிட்டு இருந்தேன். அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனாலும் ரொம்ப திருப்தியாக வந்து திருவிழா சூப்பராக நடந்து முடிஞ்சுது. நிறைய பேர் வந்து உங்கள் ஊர் திருவிழா எப்படி நடக்கும் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க.
இது வந்து சாமி வந்து தெற்கிருந்து எடுத்துகிட்டு வரப்போ இந்த சைடு நான் நின்றுருந்தேன் இல்லையா, இதுதான் வந்து அப்புச்சி வீடு. இந்த வழியாக தான் வந்து வருவாங்க, எப்போவுமே சாமி வந்து கொண்டு வருவாங்க. ஸோ நானும் அத்தை எல்லாரும் அங்கே நின்றுருக்கோம். இந்த வழியாக பார்த்தீங்கன்னா போயிட்டு சாவடி வழியாக போய் கோயிலில் வந்து சுற்றி அப்படியே ஊரில் சுற்றி வந்து அப்படியே கோயிலுக்கு வந்து கொண்டு போய் வச்சுருவாங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட் நாள் நிகழ்வு. அதாவது எப்படின்னா திங்கக்கிழமை நைட்டு இது வந்து எடுத்துகிட்டு போகிறது. சாமி எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு நேரமே வந்து எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கோயிலில் வச்சதுக்கப்புறம் கும்பம் தாளிக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து வேற ஒருத்தவங்க தோட்டத்தில் நடக்கும். அந்த தோட்டத்துக்கு வந்து எல்லோரும் போவாங்க. ஸோ அங்கே வந்து போய் கும்பம் தாளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த சாமியெல்லாம் அழைக்கிறது அது வந்து உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது பார்க்கறதுக்காகவே நான் போயிருந்தேன். எங்கள் தோட்டத்து பக்கத்து தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நடக்குது. அதனால் வந்து சரி போனால் தூக்கம் வந்து அப்படியே நம்ம வந்து ஹஸ்பண்டை கூப்பிட்டு கூப்பிட்டு போக சொல்லிடலாம், ஷிஃப்ட் ஆகிடலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு தைரியத்தில் தான் இங்கேருந்து நடந்து போயிட்டேன். ஸோ போகிறப்ப தெரில, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப நேரம் நம்ம உட்காந்தே இருக்கனால பார்த்தீங்கன்னா கால் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா, ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு பாதியோடு வந்து நானும் கிளம்பிட்டேன். பாதியோடன்னா மணி கிட்டத்தட்ட மூன்றரை ஆயிடுச்சுங்க. நானும் மூன்றரை மணிக்கு தான் போனேன் காலையில். ஸோ இது வந்து சாமியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறப்ப எடுத்த வீடியோ தான். உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கொஞ்சம் வந்து அங்கங்கே கிளியாரிட்டி கம்மியாக இருக்கும், அங்கங்கே கிளியாரிட்டி அதிகமாக இருக்கும். ஹஸ்பண்ட் மொபைல் எடுத்தது கொஞ்சம் கிளியராக இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது வந்து பாப்பா அவங்களெல்லாம் எடுக்க சொல்லியிருந்தேன். அவங்களாம் சின்ன பொண்ணு தான், அவங்க வந்து சரியாக வந்து எடுக்கலை ஃபோக்கஸ் பண்ணி. ஸோ வந்து அங்கங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் எடுத்தது, அதனால் கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும். சாமி எடுத்துகிட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த சாட்டாத கோவில் இருக்கு இல்லையா, அதாவது உச்சிக்காளியம்மன் கோவில், அது வந்து ஏன் சாட்டலை அப்படின்னு சாமி வந்து கேட்டு அதில் வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் வந்து டிலே ஆயிடுச்சு. எனக்கு வந்து எப்போவுமே இந்த சாமி தூக்கிட்டு வருவாங்க அங்கேருந்து. ஏன்னா அந்த சிலை வந்து எங்கள் நான் இப்போ மேரேஜ் ஆகி இருக்கேன் இல்லையா, அந் அவங்க வீட்டில் தான், அதாவது அங்கே தான் வந்து இருந்தது. எங்கள் வீட்டில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இருந்தது. பல வருஷங்களாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதோட வெயிட் என்ன அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். பட் அங்கேருந்து அவங்க தூக்கிட்டு வர்றது வந்து எனக்கு அவங்கள பார்க்குறப்ப கொஞ்சம் பாவமாக தான் இருந்துச்சு. இந்த இடத்துக்கு கோயில், இந்த இடம் வந்து கோயில் இருக்குது. ஸோ ஆப்போசிட்டில் தெரியறது மண்டபம், அதுக்கு முன்னாடி தான் கோயில். சாமி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து நின்றுட்டு போகவே மாட்டேன்ருச்சு. ஏன் வந்து இந்த கோயில் நீங்கள் சாட்டலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வந்து கேள்விலாம் கேட்டாங்க, ஏன் சாட்டலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி ஓகே அப்படின்ட்டு குளிர்ச்சி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த சாமிக்கும் பார்த்திங்கன்னா கலசத்துக்கெல்லாம் போயிட்டு வந்து எப்பவும் போல் சப்பாரெல்லாம் எடுத்து ரொம்ப சூப்பராக வந்து பண்ணாங்க. எனக்கு வந்து எப்படின்னா எல்லாரையும் ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் வேண்டாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. நாங்கள் வந்து கிராமத்தில் இருக்கோம். ஒரு சிலர் வந்து அதை சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க, நாங்களாம் வீடியோவில் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து அதை விரும்ப மாட்டாங்க. எதுக்கு என்னெல்லாம் ஃபோட்டோ பிடிச்சி போட்டிருக்கு, எதுக்கு இந்த பிள்ளைக்கு இந்த தேவையில்லாத வேலை, அந்த மாதிரி வந்து பார்ப்பாங்க. ஸோ அதனால் வந்து நான் மெயினாக யாரையுமே நான் ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுக்கவே இல்லை.
திருவிழானாலே மறக்க முடியாத விஷயம் இந்த கடைகள் தாங்க. அப்பா என் பையனுக்கெல்லாம் வந்து எப்படி ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு நாள் பார்த்ததுலேருந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். அதுவும் இந்த பீப்பியும் ட்ரம்ஸும் ஓயாமல் கேட்டு கேட்டு அடம் பிடிச்சி அந்த ரெண்டையும் வாங்கிட்டான். நம்மெல்லாம் ஆனால் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு சின்ன விஷயம் வாங்குறதா இருந்தால் கூட நம்ம வந்து அழுது புரண்டு உருண்டு அதுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்படுவோம். அப்படின்னு ஒரு சில டைமில் வாங்கி தருவாங்க, ஒரு சில டைமில் கிடைச்சா கிடைச்சதா, இல்லைன்னா இல்லை. ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு அப்படி நம்ம சொல்லவும் முடியல. எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துட்றாங்க, நம்ம வந்து எதுவுமே வாங்கி கொடுக்காம இருந்தால் அது ஒரு அது அவங்க மைண்ட் செட்டில் வேறு மாதிரி போயிடும். அதனால ஒரு சின்ன பொருளாவது வாங்கி கொடுக்கணுன்றதுக்காக அவனோட சேவிங்ஸ்லேருந்தே நான் உண்டியல்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததாக சொல்லி அப்படி தான் நாங்கள் வாங்கியே கொடுத்தோம். ஸோ அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார் வாங்கி கொடுத்தோன்னே. இந்த இடத்துல வந்து சாமி ஒருத்தவங்களுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, ஏன் வந்து கோயில் சாட்டலைன்னு. அதுக்கப்புறம் வந்து குளிர்ச்சி பண்ண சொல்லி அப்புறம் தான் வந்து கலசத்துக்கெல்லாம் போயிட்டு சப்பாரெல்லாம் எடுத்தாங்க. ஸோ ரொம்ப நல்லபடியாக திருவிழா முடிஞ்சுன்னு தான் சொல்லணும். பட் இந்த கோயிலை சாட்டியிருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். நிறைய பேர் வந்து டவுனில் வந்து இருப்பீங்க, அதாவது சொந்த ஊரை விட்டுட்டு போய் வந்து வேலைக்காக வந்து இருப்பீங்க இல்லையா? கண்டிப்பாக சொல்கிறேன், என்ன கஷ்டப்பட்டாலும் இந்த திருவிழா டைம்லலாம் வந்து கோவிலுக்கு வந்து வந்துட்டு போங்க. இது எல்லாமே வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து எப்படிங்கிறத காமிக்கணும். ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறது, கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இது எல்லாமே பண்ணணும். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போகலைன்னா பரவாயில்ல, பட் வந்து ஒரு சில ஃபங்க்ஷன் முக்கியமான ஃபங்க்ஷனுக்குலாம் கூட்டிகிட்டு போங்க. இவங்க தான் இவங்கன்னு சொல்லி எல்லாரையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் அதே மாதிரி கோவில் திருவிழாவும் அப்படி தான். ஸோ இதெல்லாமே அவங்க நம்ம வயசில் இருக்கிறப்ப இதெல்லாமே இதே மாதிரி நடக்குமா அப்படின்றது டவுட்டு தான். ஸோ வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கூட்டிகிட்டு போங்க. அதை விட முக்கியம், எந்த ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை இந்த மாதிரி கோவில் திருவிழாவோ நீங்கள் கூட்டிகிட்டு போகிறப்ப குழந்தைங்கள தயவு செஞ்சு கவனமாக கவனிச்சுக்கோங்க. ஸோ நம்ம ஊராக இருந்தாலும் மிஸ் ஆகிடக்கூடாது. அதனால் ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கணும். நாங்களே வந்து ஒரு சில டைமில் என்ன பண்ணோன்னா, வேணும்னே வந்து நாங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு அவன் எப்படி எங்களை கவனிக்கிறானா, அம்மா அப்பா கூட வராங்களான்றதை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறானா அப்படின்றதுக்காக வேணும்னே விட்டுட்டோம். ஒரு தடவைன்னு பார்த்தீங்கன்னா காணோன்னு சொல்லிட்டு கண்ணு சாருக்கு லைட்டாக கலங்கிடுச்சு. அதாவது என் பையனுக்கு கண்ணு கலங்கிடுச்சு. அப்புறம் நாங்கள் அச்சோ இருக்கோண்டா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அம்மா அப்பா வரதை நீ கவனிக்கணும்ல, நீ பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு அப்புறம் அப்புறம் கரெக்டாக வந்து வந்துட்டான். இது பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்துலேருந்து ஊருக்குள்ள, அதாவது கோயிலுக்கு போகிற வழி. ஓடை எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வழியாக தான் வந்து கும்பம் தாளிக்கிறதுக்கு வந்து வருவாங்க. ஸோ அந்த தோட்டம் இங்கே தான் இருக்கனால பார்த்தீங்கன்னா இங்கிட்டு தான் வருவாங்க. அதனால் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி லைட் வந்து போட்டுட்ருக்காங்க. இது வந்து சாமியெல்லாம் எல்லா சாமியும் அறுபத்தி நாலு சாமின்னு சம்திங் நினைக்கிறேன், எனக்கு சரியாக அது தெரியலை. எல்லா சாமியும் வந்து அழைப்பாங்க, பாட்டு பாடி உரிமை அடித்து வந்து அழைப்பாங்க. அப்புறம் குதிரையெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து ப்ராப்பராக வந்து என்னால் கவனிக்கவே முடியலை. ஏன்னா நான் ஒரு மூன்றரைக்கு எந்திரிச்சு வந்துட்டேன். இந்த கும்பம் தாளிக்கிறது அப்படிங்கிறது விடிஞ்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா சரியாக அந்த டைமிங்க்கு வந்து என்னால் இருந்து கவனிக்க முடியல. உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா யாராவது கமெண்ட்டில் டவுட் கேட்குறப்ப வந்து ரிப்ளை பண்ணுங்கள்.
அப்படி என்ன வேலையில அம்மா உனக்கு எட்டு நாள் காப்பி கட்டி இன்பமுடன் கொலு வைத்து, அப்படி எட்டு நாள் காப்பு கட்டி இன்பமுடன் கொலு வைத்து என் கரிய காளியம்மனுக்கு இன்னும் யார் யார் எழுந்தருள வேண்டும் என்றார். அமரப்பட்டிலே இருக்கும் அமரப்பட்டிலே வாழ் குடி கொண்டிருக்கும் என் உச்சி காளியம்மனுக்கு என்ன வேலையில உனக்கு பாக்கி மிரமிழந்து பாதை எங்கும் மந்தளித்து அம்மாளுக்கு தேக்கு மிரமிழந்து தெருவெல்லாம் அலங்கரித்து வாழ மரம் வெட்டி வெளியெல்லாம் மந்தளித்து இன்னார வேலையிலே அம்மாவுடைய கும்பம் அது தன் படித்து அம்மாவுடைய ஈச்சங்குறைக்கூட ஐயா ஈச்சங்குறைக்கூட இன்பமுள்ள தாழக்கூட அலை குடையில விட்டு பட்டு வாராரா வெள்ளை பிரம்பெடுத்து விளையாடு நேரத்திலே என் உச்சி காளியப்பட்டவா ஆனந்த ரூபத்திலே எப்படி வரான்னு கேட்டா போட்டு வச்சு வடிவல்ல காயிருப்பவளே.
இப்படி தாங்க வந்து சாமியெல்லாம் வந்து உரிமை அடித்து அழைப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லா சாமியும் அழைக்கிறப்ப சாமியெல்லாம் நிறைய பேருக்கு வரும். அந்த சாமி யாரை வந்து எந்த சாமியை அழைக்கிறாங்களோ அந்த சாமி வந்து வரும்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் சாமியெல்லாம் வந்து ஒரு மாதிரி நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்கே மூன்றரை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கெடாய் வந்து ஒன்று வெட்டுவாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கோவில் முன்னாடி விநாயகர் கோயில் முன்னாடி போய் வந்து கும்பம் வந்து தாளிப்பாங்க. இதுதான் வந்து அந்த சாமி. ஸோ எவ்வளோ அழகாக வந்து அந்த சிலையை ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு மண் கலையத்தில் தான் இது வந்து ரெடி பண்ணுவாங்க. இதை வந்து ஒரு வாரம் வச்சு வந்து கோயிலில் வந்து சாமி வந்து கும்பிடுவாங்க. ஸோ இதுதான் கும்பம் தாளிக்கிறதுன்னு சொல்கிறது. நானாவது மூன்றரைக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் எனக்கு ரெஸ்ட்டு கிடச்சிது. எல்லாரும் வீட்டில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா யாருமே தூங்கவே இல்லை. கும்பம் தாளிச்சிட்டு கோயிலில் சாமியை வச்சுட்டு விடிஞ்சிருச்சு. ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் மாவடிக்கிறது அது இதுன்னு வேலை இருக்குது. அடுத்த நாள் வந்து மாவிளக்கெல்லாம் கொண்டு போகிறது இருக்கு இல்லையா? ஸோ அதனால் வந்து யாருமே தூங்கவே இல்லை. அப்படியே வேலையை வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாவடிக்கிறது வந்து அந்த ப்ராசஸிங் நிறையா பேருக்கு கிராமத்தில் இருக்கவங்களுக்கு மேபி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். டவுனில் இருக்கவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ரொம்ப பெரிய இது ஆரிய வித்தெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிள் தான். நடக்கல்ல எல்லாமே நம்ம இடித்து வெல்லம் வந்து சேர்த்தி வெல்லம் பாகு காய்ச்சி ஊற்றி நம்ம உருண்டை பிடிக்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த பதம் மட்டும் கரெக்டாக நம்ம வந்து அந்த பாகு காய்ச்சி ஊற்றுறப்ப கரெக்டான அந்த பதத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சு உருண்டை பிடிச்சாலே சூப்பராக ரெடி ஆயிரும். நடக்கலை உருண்டையும் பச்சரிசி மாவு உருண்டை, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை உருண்டை தனியாக மூணுமே எல்லாமே முக்கால் முக்கால் பக்கெட் அளவு பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவிளக்கெல்லாம் எடுத்துகிட்டு நைட் வந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த சாரீ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து சிம்பிளாக வந்து ஒர்க் பண்ணி சின்னதாக வந்து எம்ப்ராய்டிங் மாதிரி மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டேன். அத்தையும் பாப்பாவும் பார்த்திங்கன்னா திருப்பூரில் வந்து கொடுத்து அத்தை வந்து தைச்சி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே டிசைனாக இருக்கும், என்னோட மட்டும் வேறு மாதிரி இருக்கும். எனக்கு கொஞ்சம் வந்து ரொம்ப சிம்பிளான டிசைன் அந்த மாதிரி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். பட் அவங்களது எல்லாத்துக்குமே வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. எல்லாருமே வேறு வேறு மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க.
எப்படியோ இவங்களெல்லாம் ஒரு வழியாக கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு, இவர் ஏன் இங்கே படுத்திருக்காருன்னு பார்க்குறீங்களா? என் பையன்தான். அவருக்கு வந்து தூக்கம் வந்துருச்சு. மாவிளக்கு நாங்கள் கோயில் கிட்ட கொண்டு வர அந்த ஓரத்தில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக தூக்கம் வந்துருச்சு. அவங்க அப்பா எதுக்கு சரி சுமந்துட்டே இருக்கணும், ரொம்ப லேட் ஆகும், அதனால் வந்து நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தாட்டி விட்டுட்டேன். தோட்டத்தில் வந்து பட்டாசு வெடிக்கிறத பார்த்தோன்னே நான் கொஞ்ச நேரம் படுத்திருந்துட்டு அதுக்கப்புறம் நான் பா தூங்குறேன்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு கட்டில் தூக்கி வெளியில் போட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்கிறவங்க, பூவோடு எடுக்கிறவங்க, அதாவது த பூச்சட்டி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க, எடுக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து கெடா வெட்டுறவங்க, இது எல்லாமே பண்ணுவாங்க. வீட்டில் காலையிலே எல்லோரும் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ச சமைக்கிற அந்த டைமுக்கு தான் தோட்டத்துலேருந்தே வந்தேன். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அங்கேயே முடிச்சுட்டு, தம்பிக்கு அதான் ஆல்ரெடி கொஞ்சம் உடம்பு வேறு சரியில்லாத மாதிரி இருந்ததா, சரின்னு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு நம்ம ஊரில், அதாவது எங்கள் ஊரில் இருக்க ஹாஸ்பிட்டல்லே பார்த்திங்கன்னா கூப்பிட்டு போய் சிரப் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வந்தாச்சு. பிரியாணி பார்த்திங்கன்னா அது புது டவரா, எனக்கும் அத்தைக்கும் ஒரே ஷாக்கிங், டவரா வேறு அமைஞ்சிருச்சு, பிரியாணி இன்றைக்கி பயங்கரமாக பண்ணிடணும் அப்படின்னு. எப்போ போல் வந்து நம்ம நெய் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே விட்டுட்டு நெய்யுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் முடிஞ்ச வரைக்கும் பெரிய வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய சேர்த்திக்கோங்க. நான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன், நான் வந்து கட் பண்ணி கொடுத்தேன். அத்தை வந்து எல்லாமே தாளிச்சு விட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இந்த வெங்காயத்தை வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒன்லி பிரியாணி ஸ்பைசஸ் போட்டுட்டு நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் இதெல்லாமே நல்லா வந்து நம்ம சோம்பு இதெல்லாம் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதையும் சேர்த்தி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக காரத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு அந்த நம்ம இப்போ வந்து பாத்திரத்தில் எவ்வளோ பொருள் இருக்கோ அதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக குது புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அப்பா இந்த டைமில் இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி போட்டு எல்லாம் கலக்கிறப்ப ஒரு ஸ்மெல்லு வருமே, அப்படியே ஃபுல் ஆயிருங்க. இதில் வந்து நம்ம நான்வெஜ் போட்டு பண்ணோம் அப்படின்னா வந்து நான்வெஜ் பிரியாணி ஆயிடுது. இல்லை நார்மலாக சாதம் போட்டு கிளறணும் அப்படின்னா குஸ்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே தவிர ரொம்ப பெரிய பிரியாணி வந்து ஆரிய வித்தியெல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் வந்து எப்படி நீங்கள் கணக்கு வச்சுக்கலான்னா, ஒரு கிலோ அரிசி போடுறீங்க அப்படின்னா ஒரு நூறு கிராம் தயிர் அந்த மாதிரி வந்து கணக்கு வச்சு போட்டுக்கோங்க. நாங்கள் அப்படியே எல்லாம் குட்டு மதிப்பாக அடித்து விட்டோம். அப்படியே கெட்டியாக தயிர் இருந்ததா சூப்பராக இருந்தது. அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாங்கள் ஒரே ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டோம். மிஸ்டேக்குன்னு இல்லை, அப்படி பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம நல்லா நம்ம நான்வெஜ் வந்து மேக்னேட் பண்ணி வச்சு அதுக்கப்புறமா நம்ம அது கூட சேர்த்துறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்தி கொஞ்ச நேரம் வந்து அந்த சிக்கனோ மட்டனோ ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கூட வந்து சேர்த்திக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் அதை தான் வந்து மிஸ் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து சிக்கன் பிரியாணி தான் பண்ணியிருந்தோம். மட்டனில் வந்து குழம்பு தான் வச்சுருந்தோம், தண்ணி குழம்பு மாதிரி வச்சுருந்தோம். மட்டன் குழம்பு இந்த கோட்டடுப்புன்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த பக்கத்து அடுப்பில் கொதிச்சிட்ருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் இந்த டைமில் நமக்கு கிரேவிங்ஸ் இருக்கப்போ நான்வெஜ் செம்மையாக சமைச்சு கொடுத்தாங்கன்னா அப்பா சாப்பிட்டுட்டே இருக்கலாம். நல்லா வந்து இந்த சிக்கன் வந்து நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு தண்ணி, அரிசி எல்லாமே போட்டு ஊற வச்சுருப்போம் இல்லையா, ஆல்ரெடி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு. ஸோ அதை வாஷ் பண்ணி ஊற வச்சதை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தம் போட்டு தான் இன்றைக்கி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளோ ப்ரேயர் இவ்வளோ பேருக்கு வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணது இல்லை. பட் ஃபஸ்ட் டைம் தான். பட் இருந்தாலும் பிரியாணி டேஸ்ட்டும் அட்டகாசமாக வந்துருந்தது. இப்போ இந்த டைமில் தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பும் சேர்த்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் அதிகபட்சம் போதுங்க வந்து இது நமக்கு ப்ரிப்பேர் ஆயிரும். இதில் பார்த்திங்கன்னா அப்படியே மட்டன்லாம் வந்து கொஞ்சம் சுண்டி போய் அப்படியே வந்து இந்த குழம்பு கொதிக்கிறப்ப அடேங்கப்பா அந்த ஸ்மெல்லுக்கே வந்து வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அடுத்த நாளுமே வந்து இருந்துச்சு மட்டன் குழம்பு, அதுதான் இன்னும் அட்டகாசமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நான் போய் தயிர் பச்சடி ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். கொஞ்சம் முன்னாடியே வந்து தயிர் பச்சடி ரெடி பண்ணோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான தயிரில் கொஞ்சம் அந்த வெங்காயம் தயிரில் ஊறி வர்றப்ப அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணி பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் இஞ்சினதுக்கப்புறமா வந்து நம்ம கொஞ்சம் நம்ம மு ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து வெந்துடணும். அதுக்கப்புறமா வாழை இலையெல்லாம் நல்லா வச்சுட்டு, வாழை இலை இல்லைன்னா கூட ஓகே தான். எல்லாருமே இலையில தான் சாப்பாடு போடுறதா பிளான். பட் இது காத்தடி காலமாக போயிடுச்சுங்க. அதனால் பார்த்திங்கன்னா இலை எதுவுமே கிடைக்கல, எல்லாமே கிழிஞ்சு போய் தான் இருந்தது. சரி வேண்டாம், இதுக்காக போய் வாங்கிட்டு வர வேணாமே, நம்ம சொந்தம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு எல்லாருமே பிளேட்லேயே வந்து புது பிளேட்டில் நிறைய இருந்துச்சு, பாப்பாவோட சீருக்கு வாங்கினது எல்லாமே. அதனால் வந்து அதை வச்சு சமாளிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம நல்லா போட்டு அமுத்திட்டு மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா கீழே இருக்க நம்ம கங்கு நெருப்பு கங்கெல்லாம் எடுத்து மேலே போட்டு விட்டுடலாம். ஸோ தம் போடுறது அப்படின்றது வந்து நம்ம இப்படி தான் நம்ம வந்து பண்ணுவோம். பட் இருந்தாலும் ப்ராப்பராக வேறு மாதிரி பண்ணுறவங்களும் இருக்காங்க. பட் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும் டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க, ஒரு கால் மணி நேரம் டு இருபது நிமிஷம் அப்படியே தம் போட்டு விட்டிங்கன்னா போதும். சூப்பராக வந்து இப்போ நம்ம எடுக்கிறோம் பாருங்கள், அப்படியே பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சு. இன்னுமே கொஞ்சம் டைம் வந்து எங்களுக்கு ஆயிடுச்சு. அது இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட விட்டுருக்கலாம். இந்த வாழையில் அந்த தண்ணியெல்லாம் அந்த சாப்பாட்டில் வடிஞ்சு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம லைட்டாக வந்து நம்ம புதினா கொத்தமல்லி, புதினா கூட தேவையில்ல, கொத்தமல்லி தழை தூவி விட்டு நெய் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அப்படியே உதிரி உதிரியாக அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. திருவிழா அப்படின்னாலே வந்து வீட்டில் வந்து அந்த ஒரு நாள் நான்வெஜ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான டேன்னு தான் சொல்லணும். டிஷ்ஷஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் வந்து குழம்பு, தயிர் பச்சடியும் வச்சுருந்தோம், தயிர் கெட்டி தயிரும் தனியாக வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ரசம், முட்டை வந்து அவிச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக முடிச்சாச்சு. ரொம்ப சொந்த பந்தங்களுக்குள்ள முக்கியமானவங்க தான் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ சூப்பராக முடிஞ்சுது. அடுத்தடுத்த நாள் வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் இருக்குது. ஸோ இதோட செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா நான் சீக்கிரமாகவே போஸ்ட் பண்ணுறேன். பாய்.